எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு வரோம். உங்களுடைய மேலான ஆதரவு நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஆன்மீகங்கிற விஷயம் நாளுக்கு நாள் மக்களிடத்துல பெருகிக்கிட்டே இருக்கு. ஆன்மீகம் பெருக பெருக இந்த கடவுளின் மேல பயம் அதிகரிக்கும். கடவுள் மேல பயம் அதிகரிக்க அதிகரிக்க கெட்டது செஞ்சா இறைவன் தண்டிப்பாங்கிற எண்ணம் வரும். ஸோ இதன் மூலமா நம் நாட்டில் ஒரு அமைதி நிலை நிகழ்வதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும். நம்ம நாடு அமைதி பூங்கா, நான் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் சொல்ல மாட்டேன். இந்தியா அமைதி பூங்கா. இதுக்கு சில பேருக்கு மாற்று கருத்து இருந்தாலும் கூட மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் நாம் இந்தியாவில் வாழ்கிறது சொர்க்கம். எந்த நாட்டில் சுதந்திரம் அதிகமாக இருக்குது, தனி மனித சுதந்திரம் அப்படின்னு கேட்டால் அது இந்தியாவில் தான். வேறு எங்கே நீங்கள் போனீங்கனாலும் இந்த அளவுக்கு தனி மனித சுதந்திரம் கிடையாது. என்னதான் அங்கே வந்து சுதந்திரம் இருக்குது மனிதனுக்கு அப்படின்னாலும் அதுக்கு அது அது அரசோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயே தான் அந்த சுதந்திரம் இருக்கும். பட் இங்கே அரசையும் எதிர்த்து கேள்வி கேட்குற அளவுக்கு இன்றைக்கி சு சுதந்திரம் இருக்குது. அது அரசும் ஆதரிக்குது. தப்புன்னு தான் சொல்லுங்க, குறைய தி திருத்திக்கிறேன்னு சொல்கிற அரசு தானே நம்மளோட அரசு, இந்திய அரசு. ஸோ அதனால் இந்த ஆன்மீகங்கிறது ஒரு பெரிய ஆயுதமாக, ஒரு அஹிம்சை ஆயுதமாக, புரியுதுங்களா? மனிதனை மனிதனாக மாற்றுவதற்குரிய ஆயுதம் தான் இந்த ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்தை நாம் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதில் செய்யக்கூடிய பரிகாரங்கள், வழிபாடுகள் எல்லாமே நம்ம சொல்கிறோம். சில பேர் கேட்குறாங்க, இது எதுக்குங்க த நீங்கள் தொண்டை தண்ணி வத்த சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, இதனால் என்ன பயன் அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க. ஒரு சின்ன உதாரணம். உங்களுக்கு நல்லது நடக்கணுமா, அமாவாசை நாள் ஒரு அன்னதானம் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் அன்னதானம் போடுறீங்க, ஒரு ஐம்பது பேர் சாப்பிட்றாங்க, இல்லை ஒரு பத்து பேர் சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கலாம். நீங்கள் செய்கிற அந்த செயலால் பத்து பேருடைய பசி ஆறுது இல்லையா? அதை சொல்கிற எனக்கு ஏதோ கொஞ்சம் புண்ணியம் கிடைக்கும் இல்லையா? அதை செஞ்ச உங்களுக்கு பெரிய புண்ணியம் கிடைக்கும் இல்லையா? இது இதுக்கு தாங்க நம்ம சேவை, இதுக்கு தான் நம்ம சேவை. சில பேர் சொல்கிறாங்க, இங்கே போயிட்டு இதை செஞ்சால் பணம் வருங்கிறீங்க, இதை எடுத்து அங்கே வச்சா பணம் வருங்கிறீங்க, இதெல்லாம் உண்மைங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இது இன்னைக்கு நேற்று செய்யறது கிடையாதுங்க, காலம் தொட்டே செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. இந்த சடங்குகள், பரிகாரங்கள், வழிபாடுகள், பூஜை விதிகள் நல்லா பாருங்க.
எல்லா பூஜையும் ஒரே மாதிரி இருக்காது. முருகனை கும்பிட்டிங்கன்னா அந்த பூஜையே வேறு மாதிரி இருக்கும், பிள்ளையாரை கும்பிட்ற பூஜை வேறு மாதிரி இருக்கும், காளியை கும்பிட்ற பூஜை வேறு மாதிரி, சிவனை கும்பிட்ற பூஜை வேறு மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஆகமம்னு சொன்னாங்க. ஆகமங்களில் இந்த தெய்வத்துக்கு இப்படி தான் வழிபாடுகளை செய்யணுங்கிற விதி இருக்குது. இது ஏதோ இன்னைக்கு நான் சொல்கிறதுன்னு நினச்சிக்காதீங்க. ஒரு சுவாமினா இந்த இடத்துல தான் இருக்கணும். இப்போது பெரும்பான்மையாக சுவாமி கிழக்கு பார்த்து இருக்கும். நீங்கள் கேள்வி கேட்கலாம், எதுக்கு கிழக்கு பார்த்து இருக்குது, ஏன் தெற்க பார்த்து இருந்தால் சாமி பார்க்காதா அப்படின்னு கேள்வி எழுப்பலாம். இதெல்லாம் ஆகமம், இதெல்லாம் இதெல்லாம் வந்து வழிபாடுகள், விதிமுறைகள். அதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்கிறேன். இப்போ பணங்கிறது ஒரு பொருள் கிடையாது. அது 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 இன்னைக்கு பணமாக இருக்குது, இன்னைக்கு தான் அது காகித வடிவத்தில் இருக்குது. அன்னைக்கு பணம்னு சொன்னால் தங்கமாகவோ தானியங்களாகவோ உடைகளாகவோ சில சில விலை உயர்ந்த பொருட்களாகவோ இருந்தது. அதை தான் அவங்க பணம்னு கருதுனாங்க, செல்வம்னு கருதுனாங்க. அதை மாற்றிக்குவாங்க பண்டமாற்று முறை. இன்றைக்கி பணங்கிறது காகிதத்தில் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணோம், இப்போ நம்ம அன்னைக்கு ஒரு பரிகாரம் சொன்னோம்னா என்ன சொல்லுவோம், நீங்கள் தங்கத்தை வச்சு செய்யுங்கம்மோ அல்லது அல்லது நீங்கள் தானியத்தை வச்சு செய்யுங்கம்மோ. இன்றைக்கி அதே பரிகாரத்தை நாம் சொல்லும்போது அப்படி சொல்ல முடியாது, பணத்தை வச்சு தான் செய்யுங்கம்மோ, காசை கொண்டு போய் இங்கே வைங்கன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா நம்மளுக்கு இன்னைக்கு எந்த வடிவத்தில் செல்வம் இருக்கோ அதை வச்சு தான் நம்ம பரிகாரங்களை செய்ய முடியும். அதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். அந்த ஒரு வகையில் இன்னைக்கு நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், வீட்டுக்குள்ளே இருக்கிற இந்த பொருளை பற்றி நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதை நீங்கள் அவசியம் வர தீபாவளி நாளன்னைக்கு வாங்கி வச்சுக்கணும். அதில் நான் சொல்கிற இந்த செயலை கண்டிப்பாக செஞ்சும் வைக்கணும். அது என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துவரம்பருப்பு. இந்த பருப்பு சாம்பார் பண்ணுற பழக்கம் நம்ம ஊரில் ரொம்ப அதிகம். மேக்சிமம் நூற்றில் எழுபது சதவீத மக்கள் இன்றைக்கி என்னங்க சாப்பாடு, பருப்பு சாப்பாடும் அது சாம்பார். ஒவ்வொரு ஊரில் அதுக்கு ஒவ்வொரு விதமான பேர் இருக்குது. இந்த பருப்பு பயன்படுத்தி செய்கிற குழம்புகள், அதில் பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு ஆரோக்கிய ரீதியாக துவரம் பருப்பில் நல்ல புரோட்டீன் இருக்குது, நல்ல சத்துக்கள் இருக்குது, உடலுக்கு ரொம்ப நல்லது. அடிக்கடி உணவுகளில் சேர்த்திக்கணும், உணவில் சேர்த்தி சாப்பிடணும், உடலுக்கு ரொம்ப நல்லது. இந்த துவரம் பருப்பில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு தெரியும் மகாலட்சுமி நித்திய வாசம் செய்கிறாள் என்று? நல்லா நோட் பண்ணியிருக்கீங்களா? ஒரு புது மனை புகு விழாவிலாகட்டும், திருமணமாகி பெண்கள் கல்யாணம் பண்ணிட்டு கணவன் வீட்டுக்கு போகும்போது உப்பு, அரிசி, துவரம் பருப்பு இதுதான் கொடுப்பாங்க, அள்ளி போட சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த உப்புல லக்ஷ்மி இருக்கா, துவரம் பருப்புல லக்ஷ்மி இருக்கா, அரிசியில லக்ஷ்மி இருக்கா அப்படின்னுட்டு ஒரு ஐதீகம்.
சரிங்களா? ஸோ இந்த துவரம்பருப்புங்கிறது லக்ஷ்மி வாசம் செய்கிற நித்திய பொருள். அது என்னங்க நித்திய பொருள் அப்படின்னா, நாம் ஆவாகனம் பண்ண தேவையில்ல. நாம் பூஜை பண்ணி தாயே லக்ஷ்மியே வந்து உக்காருங்க அப்படின்லாம் சொல்ல தேவையில்ல. தாயே வந்து உக்காந்திக்குவா, நித்தியமாக வந்து உக்காந்திக்குவா இந்த துவரம்பருப்பில். ஸோ அந்த துவரம்பருப்பை வீட்டில் வாங்கி வைங்க. இது வரைக்கும் நாங்கள் வாங்கி வச்சது இல்லைங்க, எங்கள் வீட்டில் துவரம்பருப்பே இல்லைங்க அப்படிங்கிறவங்க கூட இனிமேல் தயவு செய்து துவரம்பருப்பை வீட்டில் வாங்கி வையுங்கள். உப்பு எந்த அளவுக்கு குறையாமல் இருக்கணுமோ அந்த அளவுக்கு து துவரம்பருப்பு குறையாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் துவரம்பருப்பு சாம்பார்லாம் அதிகமாக நாங்கள் செய்ய மாட்டோங்க, அது எங்களுக்கு அவ்வளோவா பிடிக்காதுங்கிறவங்க அட்லீஸ்ட் சாஸ்திரத்துக்காவது ஒரு சின்ன டப்பாவில் ரொப்பை போட்டு வைங்க. துவரம்பருப்பு நிறையா இருக்கணும், அதுக்கு ஒரு சின்ன டப்பாவில் ரொப்பை போட்டு வைங்க. இந்த துவரம் பருப்பு ஒரு வீட்டில் இருந்தது என்றாலும் உப்பு இருந்தது என்றாலும் அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும். மேக்சிமம் அரிசி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஏன்னா நம்மளுடைய ஒரு பாரம்பரியமான உணவு அரிசியாக போயிடுச்சு. இன்றைக்கி சப்பாத்தி சாப்பிடுங்கிறாங்க, சிறுதானியங்கள் சாப்பிடுங்கிறாங்க. நல்ல விஷயந்தான். உணவுகள் ஒரே மாதிரி இருக்கிறதுங்கிறது அது ஒரு மாதிரி உணவுகளை மா சப்பாத்தி, சிறுதானியங்கள் இதெல்லாம் நல்லது தான். பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அரிசி மாதிரி ஒரு ஆரோக்கிய உணவு உலகத்தில் இல்லை. நம்ம இந்தியர்கள், முக்கியமாக தமிழர்களினுடைய உணவுங்கிறது அருமருந்து. சில பேர் சொல்கிறாங்க, உணவுகள் நம்ம உணவுகள் அரிசி பருப்பு சாதம், அதாவது அரிசி பருப்பு ச சாம்பார், ரசம், மோர், இதெல்லாம் வந்து இப்போ ஊறுகாய், இதெல்லாம் உடம்புக்கு கெடுதலுங்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்கும். அப்படிலாம் கிடையவே கிடையாது. நல்லா பாருங்க, சாதம் வைக்கிறாங்க. சாதங்கிறது கார்போஹைட்ரேட். ஒரு மனிதனுக்கு கார்போஹைட்ரேட் எந்த அளவுக்கு முக்கியம்னு நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். சக்தி அதிக நேரம் இருக்கணும்னா கார்போஹைட்ரேட் வேணும். வெறும் புரோட்டீனை மட்டும் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. கார்போஹைட்ரேட் அரிசி சாதம் என்னன்னா, சாப்பிட்டீங்கன்னா மூணு மணி நேரத்துக்கு பசியை கட்டும். அரிசி சாதம் நம்ம சாதம் சாப்பிட்ற செமிக்கிறதுக்கு நாலு மணி நேரம் ஆகும். நீங்கள் காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா ஒரு மணிக்கு சாப்பிட்டா போதும். பத்து பதினொன்று பன்னெண்டு ஒரு ஒரு மணிக்கு சாப்பிட்டுக்கோ. ஒரு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு மணி ஆறு மணி ஏழு மணி அந்த ரேஞ்சில் நீங்கள் சாப்பிடலாம், தப்பு இல்லை. ஃபோர் ஹவர்ஸ் நம்ம கா நம்ம அரிசி சாதம் சாப்பிட்டா செமிக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் உடம்புக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. அதில் ஊட் ஊற்றுற சாம்பார், அதில் ஊற்றுற அந்த பருப்பு போட்ட சாம்பார் ஹைலி புரோட்டீன், நல்ல புரோட்டீன் சத்து இருக்குது அந்த சாம்பாரில்.
அடுத்தது நாம் நெய் ஊற்றுறோம். அதில் அந்த நெய் வந்து குட் கொலஸ்ட்ரால். இல்லைன்னா எண்ணெய் ஊற்றுறோம், நம்ம ச சமைக்கும் போது எண்ணெய் ஊற்றுறோம், அதெல்லாம் குட் கொலஸ்ட்ரால் தான். அதிகப்படியாக போகும்போது தான் பேட் கொல கொலஸ்ட்ராலாக மாறுது. எண்ணெய், நெய் இதெல்லாம் குட் கொலஸ்ட்ரால் கொஞ்சமாக சேர்க்கறனால. ஊறுகாய் வைக்கிறோம். உப்பு, நம்ம மனிதனுக்கு உப்பு ரொம்ப முக்கியம். உப்பு வந்து அதிகமாக இருக்குங்க, சர்க்கரை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறவங்கள தான் பார்ப்பீங்க. உப்பும் சர்க்கரையும் குறைஞ்சதுன்னா அது அதை விட ரிஸ்க்கு. சரிங்களா? பல பேர் சர்க்கரை நோய் வந்தது சர்க்கரை நோய் வருதுன்னு சொல்லுவாங்க. சர்க்கரை நோய் வந்தால், அதாவது சர்க்கரை நோய் கிடையாது, குறைபாடு. அது ஹை சுகர்னா கூட அதை கண்ட்ரோல் பண்ண இன்றைக்கி டேப்லெட் வந்துருச்சு. பட் லோ சுகர்னால் நீங்கள் எப்பயும் ஒரு சாக்லேட் வச்சுக்கிட்டே இருக்கணும். என்ன தான் நீங்கள் டேப்லெட்டை போட்டாலும் சு சுகரை வந்து மேலே கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம பாரம்பரிய உணவுகளில் ஒரு ஒரு இனிப்பு வைப்பாங்க. சாப்பிட்டு முடித்தோடனே ஒரு இனிப்பு, ஒரு ஒரு பாயாசமோ ஒரு கேசரியோ ஏதாவது ஒன்று வைப்பாங்க. ஸோ அதனால் நம்ம உணவு என்னை பொறுத்த அதே மாதிரி கூட்டு வைப்பாங்க, பொரியல் வைப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்கறியில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நிறைய கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்யுது. ஸோ இவ்வளவு ஒரு ஆரோக்கியமான உணவு நிறைந்தது நம்மளுடைய தமிழர்களின் உணவு. ஸோ இந்த உணவை நாம் வந்து தவிர்க்கிறோன்னா நம்ம மாதிரி முட்டாள் இல்லை. நம்ம என்ன தப்பு பண்ணுறோம்னா, நம்ம உணவு சாப்பிட்டா நாலு மணி நேரத்துக்கு எனர்ஜி இருக்குது, அந்த எனர்ஜியை செலவு பண்ணணும். சரிங்களா? செலவு பண்ணாமல் இருக்கும்போது அந்த எனர்ஜி என்ன ஆகுதுன்னா கொழுப்பை ஃபேட்டாக ஃபார்ம் ஆகுது. கொழுப்பு உடலில் சேர சேர வெயிட் ஏறுது. வெயிட்டு ஏறுனுச்சுன்னு சொன்னால் வராத நோயெல்லாம் வந்துடுது. ஸோ என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு வேலை இல்லைங்க, நான் வந்து நார்மலாக உக்காந்துட்டு செய்கிற வேலை, இல்லை அதிகமாக வேலை செய்ய மாட்டேன்னா, உணவை அதாவது சோறை கம்மி பண்ணிவிட்டு மற்ற வித விஷயங்களை காய்கறிகளை அதிகமாக சேர்த்துக்கோங்க. சாம்பார் கொஞ்சம் சேர்த்து கூட சாப்பிட்லாம், தப்பு இல்லை. காய்கறிகளில் நல்லா சாப்பிட்டுக்கலாம், தப்பு இல்லை. இந்த ஊறுகாய் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நெய் ஊற்றுறோம்ல, ஏன்னா நெய்யும் குட் குட் கொலஸ்ட்ரால். கொலஸ்ட்ராலோட வேலையும் கார்போஹைட்ரேட்டோட வேலை என்னென்னா அதிக நேரம் சத்துக்களை வச்சிருக்கிறது தான். ஸோ அதெல்லாம் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேலை இல்லை, சும்மா உட்காந்துட்டு தான் இருக்க போகிறோன்னா அதெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ கம்மி பண்ணி நீங்கள் நீங்கள் நம்மளுடைய உணவுகளை சாப்பிட்டீங்கனாலே நம்ம உணவு மாதிரி ஒரு சத்து நிறைந்த உணவு எதுவுமே கிடையாது. ஏன் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா அந்த துவரம் பருப்புக்காக சொல்கிறேன். ஏன்னா பல பேர் என்ன சொல்கிறாங்க, துவரம் பருப்பே சாப்பிட மாட்டாங்க, அதெல்லாம் உடம்புக்கு கெடுதலுங்க அப்படிங்கிறேன். என்னங்க ரொம்ப நல்லது அப்படின்னு கேட்டால் அது பேர் கூட வரமாட்டேங்குதுன்னா பாஸ்தா, அப்புறம் என்ன ஓட்ஸு, அப்புறம் என்னமோ சொன்னாங்கங்க, டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரல. அதெல்லாம் வந்து எங்கள் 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 வீட்டில் சொல்லுவாங்க, நல்லா சாப்பிடுங்கம்பாங்க. நான் உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. வெறும் சோத்தை மட்டுமே தின்னு சுகரை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ஈஸி. சா சாட்சிக்கு நானே இருக்கேன், அது வேற. ஏன்னா நீங்கள் சாப்பிட்ற உணவுங்கிறது அளவோடு இருக்கணும். நம்ம உணவு அதிக நேரம் தாக்கு பிடிக்கும், அதிக சக்தியை கொடுக்கும். ஸோ நம்மளுக்கு உழைப்பு கம்மி, நம்மளோட வேலை கம்மின்னா உணவுகளை கம்மி பண்ணிக்கணும். அதாவது சோறை கம்மி பண்ணிக்கிட்டு மற்ற ச காய்கறிகளை நல்லா இஷ்டத்துக்கு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது தானே. சோறு சாப்பிடணும், கார்போஹைட்ரேட் இல்லைன்னா உடம்புல ஒன்றும் இல்லை. நான் ஏன் சொல்கிறேன்னா பருப்பு நிறைய சேர்த்திக்குவாங்க உடலில். பாசி பருப்பு, துவரம் பருப்பு, பைத்தம் பருப்பு, நிறைய பருப்புகளை சேர்த்திக்குவாங்க. குறிப்பாக துவரம் பருப்பு. அதனால தான் முன்னோர்கள் சொன்னாங்க அதில் லக்ஷ்மி இருக்கிறான்னு சொன்னாங்க. ஏன்னா மனிதனுக்கு செல்வம்னு வைக்கும்போது வெறும் பணம் மட்டும் இல்லை, ஆரோக்கிய செல்வமும் மிக முக்கியம். என்னதான் மனிதன்கிட்ட பணம் இருந்தாலும் அதை அனுபவிக்க ஆரோக்கியம் வேணும். அந்த ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய, அந்த ஒரு செல்வத்தை கொடுக்கக்கூடியது இந்த துவரம்பருப்பு. இந்த தீபாவளி நாள் அன்னைக்கு சிரமம் பார்க்காம உங்க வீட்டில் இருக்கிற பெண்கள் அவங்களோட கையால அவங்களோட கையால ஒரு ஒரு ரூபாயை, ஒரே ஒரு ரூபாயை ஒரு வெள்ளைத்தாளில் மடித்து அதை எழுதிட்டு போயிட்டு துவரம் பருப்புக்குள்ளே போட்டு வச்சிருங்க. அடியில் போட்டு வச்சுருங்க. இல்லைன்னா துவரம் பருப்பு டப்பா இருக்கு இல்லையா, அதுக்கு அடியில் நீங்கள் வச்சு அது மேலே அந்த டப்பா வச்சுக்கோ. துவரம்பருப்பில் அந்த காலத்தில் பணத்தை நம்மளுடைய தாய்மார்கள் சேகரித்து வச்சாங்க. துவரம்பருப்பு, வெந்தயம், அரிசி பை, இதெல்லாம் நாம் ரூபாய்களை போட்டு வச்சோம். ஆனால் இன்றைக்கி அதுக்கான அவசியம் இல்லை. இன்னொன்று சொல்ல போனால் பூச்சரிச்சு போ போனது உண்டு. அது மாதிரி வச்சுட்டோம்னா புட்டுட்டோம்னா பூச்சரிச்சு போயிடும். அது ரிஸ்க்கு, ரொம்ப ரிஸ்க்கு. நான் என்ன சொல்கிறேன், சாஸ்திரத்துக்கு ஒரு ரூபாயை போட்டு வைங்க. அப்படியே போட்டு வச்சிடாதீங்க. குழம்பு பண்ணும்போது காசு தெரியாமல் சாம்பாரில் விழுந்துடும். ஒரு வெள்ளைத்தாளில் நீங்கள் வச்சு மடித்து வச்சிங்கன்னா அது நம்மளுக்கு ஞாபகமாக இருக்கும். கீ நம்ம எடுத்தும் போட மாட்டோம், சேஃபாக இருக்கும். இல்லைன்னா அடியில் வச்சுக்குவோம். இப்படி நாம் ஏன் நம்ம தீபாவளி நாள் என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டால், தீபாவளி நாளில் தான் மகாலட்சுமி தேவி தோன்றினாங்க. அன்னைக்கு செல்வ வளம் அள்ளி அள்ளி பெருகக்கூடிய ஒரு நாள். என்ன சொல்ல போனால் தீபாவளி நாளன்று மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேல் அமாவாசை திதி. கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமாவாசை திதி ஸ்டார்ட் ஆகிறது நாலு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேலே. ஸோ அந்த டைமில் நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா மேலும் பல நன்மைகள். என்ன சொல்ல போனால் நாலே கால் மணிக்கு மேலே, ஒரு ஆறு மணிக்கு மேலேயே செய்யுங்க. ஈவினிங் டைம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆமாம், அன்னைக்கு ஃபுல்லாக அமாவாசை திதி, அமாவாசை திதி சாயங்காலத்துலேருந்து அமாவாசை திதி. ஸோ செஞ்சிருங்க, போதும். அற்புதமான அளவுக்கு உங்களுக்கு செல்வங்களை வாரி வாரி கொடுக்க செய்யும் இந்த ஒரு பரிகாரம். பணமே இல்லைங்கிறவங்க கையிலையும் பணம் பல மடங்கு பெருக செய்யும் இந்த பரிகாரம். சரிங்களா? ஸோ துவரம்பருப்பில் ஒரு ரூபாயை தீபாவளி நாளில் வையுங்கள், கோடீஸ்வரராகுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.